இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்கவிருப்பது நஞ்சு ஜெயமோகன் அவர்கள் எழுதிய சிறுகதை நேரில் சந்தித்தால் அக்கணமே கையில் கிடைத்த பொருளால் அடித்து அங்கேயே குன்றுவிட வேண்டும் என்று நினைத்திருக்கும் ஒரு பெண் அவளை ஓடும் பஸ்ஸிலிருந்து எதிரே செல்லும் பஸ்ஸில் பார்த்தேன் ஊட்டி சென்று கொண்டிருந்தேன் இறங்கிய பஸ் ஒன்று வளைந்து ஒதுங்கி என் பஸ்ஸுக்கு இடம் கொடுத்தது அந்த பஸ் என்னை கடந்து சென்ற போது ஒரு கணம் மிக அருகே அவள் வந்து அப்பால் சென்றாள் என் மனம் படபடத்தது செத்தவன் போல கை தளர்ந்து அப்படியே அமர்ந்து விட்டேன் பஸ் மேலேறிச் சென்றது என்ன செய்வது என்று தெரியாமல் ஏதேதோ எண்ணங்களுடன் அமர்ந்திருந்தேன் பின்னர் எண்ணிய போது அந்த எண்ணங்கள் எல்லாமே விசித்திரமாக இருந்தன நான் எழுந்து ஜன்னல் வழியாக வெளியேறி அந்த பஸ்ஸை துரத்திக் கொண்டு பறந்து ஆம் பறந்து அதை அடைந்து உள்ளே நுழைந்து அவள் அருகே சென்றேன் மூன்று முறை வேறு வேறு கோணங்களில் அது நிகழ்ந்த பிறகுதான் நான் எழுந்து நின்றேன் என்ன சார் என்று கண்டக்டர் கேட்டார் அப்போதுதான் அங்கே இறங்கினாலும் நான் செய்வதற்கொன்றும் இல்லை என்று தெரிந்தது அந்த இடம் நடுக்காடு அங்கே இறங்கினால் எப்படி கீழிறங்கிச் செல்லும் பஸ்ஸை தொடர்ந்து செல்ல முடியும் ஒண்ணுமில்லை என்றபடி அமர்ந்தேன் கை விரல்களை நெறித்தபடி உதடுகளை கடித்தபடி இருக்கை முனையில் அமர்ந்திருந்தேன் ஊட்டி மலைப்பாதையில் பஸ் எத்தனை மெதுவாகச் செல்லும் என்று அப்போதுதான் அறிந்தேன் மிக மிக மெல்ல அது சுழன்று கொண்டிருந்தது சில இடங்களில் முன்னால் சென்ற பின் மீண்டும் பின்னால் வந்தது உறுமியும் இருமியும் முனகியும் சீரியும் முன் சென்றது அதிலிருந்து பொசுங்கிய டீசலின் கெட்ட வாடை எழுந்தது அடுத்த ஸ்டாப்பிங் எது அங்கே ஒரு டாக்ஸி கிடைக்குமா அங்கே டாக்ஸி உண்டா என்று பார்த்தபின் இறங்குவதில் அர்த்தமில்லை அங்கே ஆட்டோ இருந்தால் இருந்தால்கூட இறங்கிவிடலாம் டாக்ஸி கிடைக்கும் இடம் வரை ஆட்டோவில் செல்லலாம் நான் எல்லா வியூகங்களையும் விட்டேன் பஸ் சீரியபடி நின்றபோது எழுந்தேன் மேலே கம்பிப் இருந்து என் பையை எடுத்துக்கொண்டு பாய்ந்து இறங்கினேன் அங்கே வேறு இருவர் இறங்கினார்கள் என் பஸ் நீல புகையை உமிழ்ந்தபடி சென்றது அங்கே டாக்ஸி ஏதும் இல்லை ஆனால் நாலைந்து ஆட்டோக்கள் நின்றன எல்லாமே பருத்த டீசல் ஆட்டோக்கள் எந்த இடம் என்று தெரியவில்லை நான் ஓர் ஆட்டோ நோக்கி சென்று அதில் ஏறிக்கொண்டேன் எங்க சார் பக்கத்துல எங்க டாக்ஸி கிடைக்கும் நான் உடனே மேட்டுப்பாளையம் ரூட்ல போகணும் டாக்ஸியா சார் இங்க நிறைய பஸ் வரும் இங்கேயே நின்னா இல்ல என்னோட வேண்டப்பட்ட ஒருத்தர் போற பஸ்ல இருக்காரு அந்த பஸ்ஸ மறிச்சு அவரை பிடிக்கணும் செல்லில் கூப்பிடுறதே செல் நம்பர் தெரியாது அவரை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு வட்டிக்கு கொடுத்துருந்தியோ என்றார் இல்ல கை மாத்தாத்தான் என்றேன் அவர் ஆட்டோவை எடுத்துக்கொண்டு கைமாத்துன்னு ஒருத்தன் கேட்டாலே அதுக்கு ஒரே தான் அவன் சுருட்டி போறான் இப்ப நீ பின்னாடி போய் புடிச்சா மட்டும் போறானா என்றார் இல்ல கேட்கலாம்ல கேட்டு அவன்லாம் வெக்கப்பட மாட்டான் சார் சரி நமக்கென்ன நான் டாக்ஸி பக்கத்துல விட்டுடுறேன் ஆட்டோ தான் சென்றது மேலிருந்து வந்து கடந்து சென்ற பஸ்ஸின் டீசல் முகத்தில் வெம்மையாக அரைந்தது முகத்தில் கரி படிந்தது போலவே உணர முடிந்தது நான் அமைதி இழந்து இருக்கை முனையிலேயே அமர்ந்திருந்தேன் வெளியே எட்டி பார்த்து கொண்டிருந்தேன் சீக்கிரம் போக முடியாதா ஆட்டோ ஸ்பீடே அவ்வளோதான் சார் நாலைந்து வளைவுகள் கீழே சென்று கொண்டிருந்த பஸ்கள் எல்லாவற்றையும் பார்த்தேன் அந்த பஸ் நின்று கொண்டிருக்கிறதா அது கேரள பஸ் இந்த வழியில் கேரள பஸ் அடிக்கடி செல்வதில்லை நல்ல வேளை அவள் தமிழ்நாட்டு பஸ்ஸில் போகாமல் இருந்தாள் எல்லா தமிழ்நாட்டு பஸ்களும் ஒன்று போலவே இருந்தன அந்தாள் சொந்த சார் என்றார் ஆட்டோக்காரர் ஆமா பொண்ணு கொடுத்த வகையிலன்னு நினைக்கிறேன் அவனுங்க கேட்டாத்தான் இல்லைன்னு சொல்ல முடியாது நமக்கே நாலாயிரம் ரூபா அப்படி நின்னுட்டு இருக்கு அந்த வகையில்தான் என்றேன் அவளை எனக்கு முன்பு தெரியவே தெரியாது ஊட்டியிலிருந்து மசுனகுடி போகும் வழியில் கல்லட்டி என்னும் அருவி இருக்கிறது அதையொட்டி காட்டுப்பாதை ஒன்று செல்லும் ஒற்றையடிப்பாதை என்றுதான் சொல்ல வேண்டும் ஆனால் அது கல்லட்டி எஸ்டேட்டின் மேனேஜரின் அலுவலகம் வரை செல்லும் அதில்தான் அவளை பார்த்தேன் மேனேஜரிடம் செக்கை வாங்கிக் கொண்டு திரும்பிக் கொண்டிருந்தேன் மாலை சிவந்து அந்தி ஆகிக் கொண்டிருந்தது மேனேஜர் ரவுண்ட் போய்விட்டிருந்ததனால் இரண்டு மணி நேரம் காத்திருக்க வேண்டியிருந்தது செக்கை வாங்காமல் போனால் மறுபடியும் நான் ஈரோட்டில் இருந்து இதற்காகவே வரவேண்டியிருக்கும் எங்கள் உரக் கம்பெனி எஸ்டேட்டுகளுக்கு சரக்குகளை நேரில் கொண்டு சென்று சப்ளை செய்து ஆறு மாதத்திற்குள் பணத்தை பெற்றுக்கொள்வது ஆர்டர் பிடிப்பதும் பணம் சேகரிப்பதும் தான் நான் ஊட்டி ஜோனல் அலுவலகத்திலிருந்து எடுத்துக்கொண்ட பைக்கில் வந்திருந்தேன் செக்குடன் கிளம்பிய போதே மேனேஜர் பைக்லயா போறீங்க என்றார் ஆமா மசனகுடியிலிருந்து வரேன் என்றேன் இருட்டிட்டுருக்கு வழியில யானை நிற்கும் பைக்கில் போறது நல்லது கில்ல பார்த்து போறேன் என்றேன் திம்மன் அனுப்பலாம்னா அவனும் இல்ல பரவாயில்ல திம்மன் வந்தா அவன் எப்படி திரும்ப வருவான் நான் திரும்பும்போது இரண்டு பக்கமும் பார்த்துக்கொண்டே ஓட்டினேன் யானையின் இயல்பு சட்டென்று சாலையின் மேல் ஏறி நிற்பது நாம் நிலையழிந்து போய் முட்டிக்கொள்வோம் அதை இருட்டி வரும் காட்டில் புதர்களுக்குள் நின்றிருந்தால் கண்ணுக்கும் தெரியாது காட்டுக்குள் நினைத்ததை விட இருட்டு கல்லட்டி ஆற்றை மரப்பாலம் வழியாக கடந்தால் மொத்தம் பதினேழு வளைவுகள் மேலே மையச்சாலையில் எப்போதும் போக்குவரத்து இருக்கும் கூடையாதலால் ஆற்றில் நீர் குறைவாக இருந்தது பயணிகள் போட்ட பிளாஸ்டிக் குப்பைகள் பாறைகளிலும் புதர்களிலும் சிக்கியிருந்தன யானைகள் தண்ணீர் குடிக்க வரும் நேரம் முதல் வளைவை நோக்கி பைக்கை திருப்பியதும் அவளை கண்டேன் அந்த ஒற்றையடி பாதையில் தனியாக நடந்து கொண்டிருந்தாள் அந்த பகுதியைச் சேர்ந்தவள் அல்ல என்று தொலைவிலேயே தெரிந்தது இளமையான நகரத்துப் பெண் வெண்ணிறச் சுடிதார் அணிந்திருந்தாள் பைக் ஓசை கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள் நான் பைக்கை அவள் அருகே கொண்டு சென்று விரைவு குறைத்தேன் யாரு எங்க போறீங்க அவளால் பேச முடியவில்லை மூச்சு வாங்கியது மனமும் மிகவும் தளர்ந்திருந்தது வழி வழி தவறிட்டது என்றாள் மிகச்சன்னமான குரல் தனியாவா வந்தீங்க ஆமா இங்கையா இங்க எங்க இங்கதான் ஒரு இடத்துல ஏறிக்கிறீங்களா நான் என் பைக்கிலிருந்து தண்ணீர் புட்டியை எடுத்து அவளிடம் நீட்டினேன் அவளதை வாங்கி குடித்தாள் முக்கால் புட்டி நீரை குடித்துவிட்டாள் பின் சற்று ஆறுதலடைந்தாள் ஏறிக்குங்க அவள் ஏறிக்கொண்டாள் நான் பைக்கை எடுத்தேன் சாலையில் சுழன்று சுழன்று மேலே சென்றேன் இருட்டு இருபுறமும் இருந்து வந்து சாலையை மூடிவிட்டது ஹெட்லைட்டை போட்டுவிட்டு வெளிச்சத்தில் மிகக் கூர்ந்து பார்த்து ஓட்ட வேண்டியிருந்தது ஆகவே அவள் விசும்பிக் கொண்டிருப்பதை நான் முதலில் கவனிக்கவில்லை கவனித்த போது வண்டியை நிறுத்தினேன் மேலே வந்துவிட்டிருந்தோம் மேலும் ஒரு வளைவில் மையச்சாலையை அடைய முடியும் அங்கே ஹெட்லைட்டுகளின் வரிசை சிவந்த ஆறு போல ஓடிக்கொண்டிருந்தது என்னாச்சு ஒண்ணுல சொல்லுங்க நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா எனக்கு எங்க போறதுன்னு தெரியல என் கையில பணம் எதுவும் இல்லை அதுக்கென்ன நீங்க எந்த ஊரு மதுரை மதுரை பஸ்ல ஏத்தி விட்டுடுறேன் போதுமா சரி போலாமா என்று பைக்கை எடுத்தேன் ஒரு நிமிஷம் ஓகே அவள் இறங்கி தயங்கி நின்றாள் என்ன டாய்லெட் போகணும் ஆனா இங்க அந்த பக்கமா போங்க அந்த மரத்துக்கு பின்னால நான் இங்க நிக்கிறேன் இல்ல வேண்டாம் இருங்க நான் அந்த இடம் வர போய் பார்த்துட்டு வரேன் அப்புறம் நீங்க போங்க சரி என்று தலையசைத்தாள் நான் அங்கே சென்று சுற்றிலும் பார்த்துவிட்டு நீங்க போங்க ஒன்னும் இல்ல என்றேன் அவள் தலையசைத்துவிட்டு சென்றாள் அவள் அங்கே மறைந்த பின் நான் திரும்பிக் கொண்டேன் அவள் திரும்பி வரும் மோசை கேட்டது அருகே வந்து என்றாள் போலாமா என்றேன் தண்ணி நான் மீண்டும் தண்ணீரை கொடுத்தேன் அவள் குடித்த போது கழுத்திலும் மார்பிலும் சிந்திக்கொண்டாள் புட்டியை திரும்ப நீட்டினாள் என்னை பார்த்து புன்னகைத்தாள் வாயில் ஒன்று சற்று தெற்றுப்பல் அது ஒரு அழகை கொடுத்தது அந்த செயல்கள் வழியாக ஒருவரை ஒருவர் சற்றே அணுகிவிட்டிருந்தோம் காலையிலிருந்து தண்ணியை குடிக்கல டாய்லெட் போகவும் பயம் என்றாள் காலையிலேயே இங்கதான் இருக்கீங்களா ஆமா யார் கூட வந்தீங்க என்றேன் ஏ ஹஸ்பண்ட் கூட ஓ கார்ல வந்தோம் இங்க ஒரு ரிசார்ட்ல புக் பண்ணியிருந்தோம் சண்டையா நான் மேலே கேட்கவில்லை ஒரு மாதிரி கேவலமான டவுட் அவர் ஃப்ரெண்ட் ஒருத்தர சொல்லி ஓ நான் கொஞ்சம் கடுமையா பேசினேன் என்ன அடிச்சாரு நான் காரை நிப்பாட்டுங்கன்னு கத்துனேன் நிப்பாட்டினாரு நான் இறங்கிட்டேன் வந்து கூப்பிடுவாருன்னு நினைச்சு நடந்த கூப்பிடல போயிட்டாரு அந்த ரெசார்ட்டுக்கே போயிருக்கலாமே அது எந்த இடம்னே தெரியல என்னோட செல் பர்ஸ் எல்லாமே கார்ல தான் இருந்தது என்கிட்ட ஒண்ணுமே இல்ல எனக்கு அவள் சூழல் புரிந்தது அவர் வந்துருவாருன்னு அங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்த ரொம்ப நேரம் ஆனதும் எந்திரிச்சு நடந்த ரெண்டு ரோடு பிரியற இடத்துல மறுபக்கமா திரும்பிட்டேன் போல என்னமோ வழி தவறிடுச்சு காட்டுக்குள்ள போயிட்டேன் அங்க ரெண்டும் எருமை காட்டுருதா இல்ல நம்ம எருமை மாதிரி தான் அது காட்டு மிருகம் இல்ல இங்க தோடர்கள் எருமைகளை காட்டுக்குள்ள திறந்து விட்டுருவாங்க நேர்ச்சைக்காக அத பார்த்து பயந்து காட்டு வழிக்குள்ள போயிட்டேன் நாலஞ்சு வாட்டி வழி தவறிட்டுது திரும்பி வரவே முடியல எங்க போனாலும் வழி தெரியல ஒரு வழியா இந்த ரோட்டை பிடிச்சேன் நீங்க போனது அந்த பக்கம் ரோடு அங்கதான் எண்டில் நாலஞ்சு ரெசார்ட் இருக்கு என்றேன் இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசா கேட்க மாசா மாசம் ஒரு சின்ன தொகையை சந்தாவா செலுத்தி கதை யோசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இது தீபிகா அருணுடன் கதையோசை